அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நாங்கள் இல்லை, நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட காணிக்கு தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கு முதலாம் தேதி உழைப்பாளர் தினம். அப்போ முதல் கட்டமாக எல்லா உழைப்பாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் எனது மனமார்ந்த தொழிலாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு, எங்கள்ட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறார்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். எங்களுக்குமே ஒரு வித சப்போர்ட்டாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எங்களோட சேனலை பாருங்க. இன்றைக்கு நான் வந்து என்னடா வந்து சரி அடுத்தாலும் கதைக்கு வழுக்கிட்டதோண்டு அப்படி நினைக்காம இன்றைக்கு கொஞ்சம் வேலையாக போயிட்டு அப்போ ஒரு காணொலியும் எடுக்கலாம் போயிட்டு அப்போ ஒரு சும்மா ஒரு பதிவொன்று போடணும். இல்லாட்டி எங்களுக்கு வர என்னென்னு சொல்கிறது, இப்போ நாங்கள் போடுற வீடியோகளுக்கு வர டைம் வந்து குறைஞ்சு கொண்டு போயிடும். அப்படி தான் தேரகா வீடியோ செய்ய வந்து இடையில நாங்கள் தேரகா படித்து கொண்டிருக்கான வீடியோ செஞ்சது. அப்போக்கு வந்து அவள் சில தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள் இப்போ இன்றைய காணொளி எடுக்க இயலாது ரெண்ட கட்டத்தில் வந்து வீடியோ போடாட்டில் அவன் டைம் வந்து குறைஞ்சு கொண்டு போயிடும். அப்போ அதால் வந்து நான் அந்த ஒரு தவறை செய்யக்கூடாதுன்னுட்டு இன்றைக்கு நான் ஒரு காணொலியை கதைச்செடுப்போம்னுட்டு வந்திருக்கிறேன். சரியான வெக்கையாக இருக்குது இதுக்குள்ள இருக்கிறதுக்கு. அங்கே இருந்து எடுக்கலாம் போயிட்டு பிள்ளைகள் நிற்கணும், எடுத்து விடாம அக்கா பிள்ளைய நித்திரையாகி கொண்டிருக்கிறா. தேரா வந்து தண்டை வீடியோ ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறா. அப்போ நான் இன்றைக்கு இப்படி ஒரு நாளும் வீடியோ எடுத்து விடுங்கோ எடுத்து விடுங்கோண்டு எல்லாரும் வேலையாக இருக்கக்குள்ளே கஷ்டமாக இருக்குமென்னு சொல்லி போட்டு நான் இன்றைக்கு நெல்லியடிக்கு போய் ஒரு செல்ஃபி ஸ்டாண்ட் ஒன்று வேண்டி கொண்டு மைக்கும் ஒன்று வேண்டி கொண்டு வந்தேன். சரி, இந்த குரல் வந்து கொஞ்சம் தெளிவாக விளங்கட்டுமே என்று சொல்லி வேண்டி கொண்டு வந்த மைக் வந்து கொழுவி போட்டு காய்ச்சி கொண்டு கீ என்று கத்தி கொண்டு இருக்குது. கொழுவி போட்டு காய்ச்சிட்டு வீடியோ எடுத்து பார்த்தேன். அது கடைக்கு வச்சு பார்க்க சரியாக இருந்தது. செட்டிங்கில் புள்ளையோ இன்னும் தெரியலை. நான் வந்துட்டேன். திரும்பி போகிறோண்டா வீட்டை போகிறோண்டா ஒரு பக்கத்தில் தான் சரியான வெயிலாக கிடக்கு. தேராட்டு தான் இருக்கா காட்டி அதையும் என்னென்னு இருக்கா கேட்க வேணும். இன்றைக்கு நான் என்ன கதைக்க போனேன்டா, இப்போ தொழிலாளர்கள் இப்போ வாழ்க்கையில் எல்லாரும் எல்லா தொழிலும் செய்யணும். அப்போ இந்த தொழில் தான் செய்யக்கூடாது அந்த தொழில் தான் செய்யக்கூடாதுன்னு அந்த ஒரு சில தொழிலாளர்களை அடாவே அந்த வேலையோ இந்த வேலையோன்னு சொல்லி அப்படி காய்ச்சி கொண்டிருக்கணும். சரி, நான் வீடியோ இடையில கட் பண்ணது என்னடா அலட்டை வழுக்கிட்டணும் அப்படி ஒரு ஃபீல்டில் தான். ஆனால் அலட்டையில் சரி, நாங்கள் வந்து இப்போ உலகத்திலே உலகத்திலேயே நிறைய தொழிலாளர்களை பார்க்கலாம். எல்லா வேலை செய்கிறார்களும். இப்போ ஒரு இப்போ கேன்கள் ஒரு கேனுன்னு சொல்கிற யாழ்ப்பாணத்து வாய்க்கால் இளைஞனைக்கு பருத்துற வாய்க்கால் அப்படி அந்த கேன் இருக்குது தான் ரோட்டோட உள்ள கேன்களை ஒரு ஆக்கள். அது இல்லாட்டி எங்களோட நகரமே வந்து பிறகு சொல்ல தேவையில்லை, அங்கால அவ்வளோ இப்போ சுவாசத்தை கூடாமல் ஒரு காற்றொண்டு வரும். அப்படி அதாலையுமே வந்து நிறைய வருத்தங்கள் வரும். அப்போ வேறு வேறு தொழில் செய்கிறார்களாக இருக்கட்டும், இப்போ மேசன் வேலை செய்கிறார்களாண்டா வெயிலுக்கு ரெண்டு கஷ்டப்பட்டு செய்யணும். அதே மாதிரி தோட்ட வேலை செய்கிறார்களாண்டா அவையுமே வந்து வெயிலுக்கு ரெண்டு கஷ்டப்பட்டு செய்யணும். அப்படி எல்லா தொழிலும் சமனண்டு நாங்கள் ஒரு மனநிலையில் பார்க்கணும். இப்போ நான் கூட படித்ததே இல்லைன்னு சும்மா சொல்லலாம். ஆனால் ஏஎல் ஃபெயில் தான் காணாது. கோயில் படித்து போட்டு மிக்ச குமாரில் வேலை செஞ்சு, பிறகு தையல் தொழில் செஞ்சு, பிறகு ஒரு டிஸ்பென்சரியில் வேலை செஞ்சு, அப்புறம் ஒரு நர்ஸ் ஆகிற அளவுக்கு படித்து போட்டு இடையில அதை குழப்பி அப்படியே இந்த வாழ்க்கை போச்சு. இப்போ திருமணத்துக்கு பின்னால் இப்போ வீட்டிலேருந்து சும்மா தச்சு கொண்டிருக்கிறேன். ஒரு கடை போடுற ஐடியாவுமே இருக்குது. அப்போ எந்த தொழில் செஞ்சாலும் இப்போ நான் இது படித்து போட்டேன்னு உயரத்தில் எப்படி நிற்கக்கூடாது. இப்போ அதில் படித்தாலும் இப்போ எனக்கு ஒரு தொழில் வந்திருந்தால் அதை செய்கிற அளவுக்கு ஒரு மனநிலைமையோடு எல்லாருமே இருக்கணும். என்ன இப்போ தொழில் செய்யாமல் நாட்டில் வாழ்கிறதுன்றது நிறைய கஷ்டம். இப்போ என்னுடைய கணவர் எடுத்துக்கொண்டாலுமே வந்து இங்கே வேலை இருக்குத்தான், செய்யலான்னு இல்லை, செய்யலாம். ஆனால் இப்போ ஒரு மாதத்துக்கு இப்போ ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் மூவாயிரம் ரூபா காசு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும். அதை கொண்டு நார்மலாக வாழ இயலாது, குடும்பம் நடத்த இயலாது. செலவுகள் வந்து நிறைய செலவுகள் வரும். அப்போ நாங்கள் எங்களை கையிருப்பில் கொஞ்சம் இருந்தால் தான் அதையுமே கொண்டு எங்களோட வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கலாம். அதான் திருமணமாகி சொற்ப நாட்கள், அதாவது எண்பது நாட்கள்லேயே வந்து அவரை கட்டாரிக்கு அனுப்பியாச்சு. சரி, ஒரு வருஷம் கழிச்சு வந்தாலும் சந்தோஷமாக இருக்கலாம் தானே, கொஞ்சம் காசுகளை சேர்த்து கொண்டு வந்தால் நாங்கள் இப்போ எந்த குறையும் இல்லாமல் வாழலாம்ன்ற ஒரு நம்பிக்கையில் வந்து அனுப்பி வச்சது. என்னடா நார்மலாக சிரித்து காய்ச்சி கொண்டு வந்தால் வந்து மனசுக்கு கவலை இல்லையாண்டு இல்லை, கவலை இருக்கும் தான், யாரு கண்டாலும் கவலை இல்லாமையாண்டு இல்லை. எங்கண்ட கவலையை வழியால் காட்டி எல்லாரையும் கவலைப்படுத்தக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காண்டி வந்து நான் கவலைப்படாம சும்மா அப்படியே ஈயன்னொன்று திரிய வேண்டியான். சரி, ஏதோ கதைக்கு வந்து எங்கேயோ போயிட்டேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைய காலம் எழுமின்னு ஒன்றுமே வந்து நிறைய உடுப்புகள் வந்து கிடந்து அவ்வளோத்தையும் துவைச்சி போட்டு காணிக்கு வந்து எந்த பூ மரங்கள் மற்ற மரங்கள் எல்லாத்துக்குமே வந்து நிறைய தண்ணி எல்லாம் அள்ளி ஊற்றி போட்டு தண்ணி எங்கண்ட கிணறு எஸ்டிகே உள்ள வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சரியான ஆழமான கிணறு. அதுலேருந்து இதுக்கு தண்ணி இழுத்து எடுக்கிறேன்டா அவ்வளோ கஷ்டம். இப்போ கோடை காலம் முன்னாடி கொஞ்சம் தண்ணியும் போட்டது கீழே. இனி மழை காலம் என்றாலும் அந்த நிலைமை வருமென்று சொல்லலாது. எப்படியும் நல்ல அடியெல்லாம் தண்ணி நிற்கும். இங்கே தண்ணி கொஞ்சம் ஊற்று குறைவு, அடியிலான எப்பவுமே தண்ணி நிற்கும். இதே அங்கே நான் திருமணம் செய்த ஊரில் வந்து தண்ணியெல்லாம் இப்படி மேலே வயலுக்கு போனால் எல்லாம் இப்படி எட்டி தண்ணி கிள்ளக்கூடிய அளவு தண்ணி இருக்கும் கிணறு வழியே. அப்படி அந்த இடங்களும் பார்க்க ஆசையாகும். நான் அங்கால அங் போனால் வீடியோ எடுக்கக்கூடிய நிலைமையில போனேன்டா உங்களுக்கும் அதையெல்லாம் எடுத்து பகிர்ந்து கொள்ளணும். இப்போ சரி வராது, ஒரு ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் சரி வரும். நான் இன்றைக்குமே வந்து எனது கணவரின் ஊருக்கு போனது, போய் அங்கே ஒரு சின்ன ஒரு அலுவல் ஒரு சின்ன ஒரு ஃபோம் ஒன்று கொடுக்க வேணும். அதை கொடுத்து போட்டு வர்றதுக்கு இன்றைக்கு வாழ்க்கையிலேயே முதல் முறையாக நான் யாழ்ப்பாணம் மற்ற இடங்கள் எல்லாத்துக்கும் போகிறேன். பஸ்ஸில் போய் வாரேன் நான் தனியாக. இன்றைய ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ தூரத்துக்கு தனியாக மோட்டர் சைக்கிளில் போய்க்குள்ள மனசுக்குள்ளே அப்படியே திக்கு திக்கான்னு இருந்தது. எங்கேடா போய் விழுகிறனோ தெரியா பிறல்றனோ தெரியாண்டு அளவாக தான் ஓடிக்கொண்டு இருந்த ஓடிக்கொண்டு போனான். போய் ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டேன். வெயில் அப்படி வெயில், காற்று அடிக்குது, பைக் ஆட்டுது தனியாக போய்க்குள்ள. அப்படி காற்று கால் அப்படியே போய் கொடுத்து போட்டு ஒரு மாதிரி வந்தாச்சு. அப்படியே போய் கொடுத்து போட்டு வந்து இங்கே வந்து சரி ஒரு வீடியோ எடுப்போம்டா, என்னடா இன்றைக்கு நான் ஒரு வீடியோ எடுப்போம்டா, அங்கண்ட விட்ட தூளும் முடிஞ்சது. சரி தூள் வீடியோண்டு எடுத்து போடுவோம்ண்டு நேற்றே யோசிச்சுனா பிறகு இப்படி போட்டு வந்தால் தெரியும். எங்கேயும் போட்டு வந்தால் சரி உடம்பு அலுப்பாக இருக்கும். இருந்தெல்லாம் வீடியோ அப்படி தூள் எல்லாம் செத்தல் அம்மா வெட்டி போட்டால் செத்தல், இனி அதெல்லாம் இருந்து வறுத்து கொண்ட திரிச்சு அது ஒரு பெரிய வேலையாக போடும். அது செய்கிற கொஞ்சம் கஷ்டம். அப்போ அந்த வீடியோவை செய்கிற கஷ்டம் நார்மலாக செய்யலாம். இப்போ வீடியோ எடுத்து எடுத்து செய்கிறேன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆயத்தப்படுத்தி எல்லாம் செய்ய வேணும். பிறகு அதை துண்டு துண்டாக எடுத்துட்டு எடிட் பண்ணுறன்றது அதை விட பெரிய கஷ்டம். நேற்று வீடியோ கூட துண்டு துண்டாக தானே எடுத்து ஒரு அளவு அரைவாசி கட்டம் எடிட் பண்ணிவிட்டு அங்கே அலையெல்லாம் போயிட்டோம். நேரம் பார்த்தா ஆறு மணி ஆறரை கிட்டே ஆச்சு. இன்றைய சரி வராது விடுவோம் யோசிக்க அம்மா சொன்ன தங்கச்சியை தேர அண்ணி இன்றைக்கு ஒரு எடிட் பண்ணி கொடு, அவளே நான் கிடக்காமன்னு சொல்ல சரி என்னட்டு தேரா தான் நேற்று வந்து இந்த வீடியோவை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணது. அப்போ இன்றைக்குமே வந்து துண்டு துண்டாக எடுத்து போட்டு வீடியோவை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுன்றது ஒரு முடியாத காரியம் எனக்கு. இப்போ தான் நான் பழகி கொண்டிருக்கிறேன். அப்போ அது வந்து செய்யலாம் போயிட்டு அப்போ இன்றைக்கு இப்படி ஒரு வீடியோ எடுப்போம் இதில் வந்திருக்கேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் போட்டு வரவே இங்கே வந்து வேலை தொடங்க போகிறோம் என்று சொல்லி கொங்கிரீட் கல்லுகள் கொண்டு வந்து பறிச்சு கிடக்கு. ஒரு கல் வந்து நூற்றி பத்து ரூபாவாம். அப்போ கொங்கிரீட் கல் வந்து ஒரு கல் நூற்றி பத்து ரூபாண்டேக்கு சீமெந்து பக்கெட்டாக வண்டி அரிகிறது லாபம்னு சொல்லி காய்ச்சுது. ஆனால் அது அரிஞ்சாலும் பிறகு இடங்கள் எல்லாம் அப்படி கல் முள்ளுமா போயிருமென்னுட்டு சரி வேண்டும்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சூறு கல் வண்டி கிடக்கு. அப்போ நாளைக்கு வந்து வேலை தொடங்க போகிறோம். நாலாம் தேதி வந்து காண்டாவனம் தொடங்குற நாடி. பிறகு அங்கால காண்டாவனம் தொடங்கினா நாள் இல்லையாம். நல்ல நாளில் தான் நல்ல ஒரு காரியத்தை செய்ய தொடங்கணும். அப்போ அதால் வந்து நாங்கள் நாளைக்கு எங்கண்ட இந்த வீடு கட்டுற வேலையை தொடங்க போகிறோம். அப்போ அதுக்காண்டி வந்து நாங்கள் எங்கண்ட அப்பா கஷ்டப்பட்டு கட்டின இந்த மண் வீடு என்ன எஸ்டி உலகில் பார்த்துருப்பீர்கள். அவர் சரியாக கஷ்டப்பட்டு கட்டினவர். ஆனால் நான் சொன்னேன் இதே ஒரு அளவு புனரமைச்சிட்டு இருப்போம்டா அப்பாவுக்கு வந்து அப்போ அது என்னண்டா அப்படி உன்னை நாங்கள் மண் வீட்டுக்கு கொண்டு விடணும். அப்படி மண் வீட்டுக்கு இருக்கிறது ஒரு குறையண்டு இல்லை. நீ என் முதல் முதலாக கல்யாணத்தை கட்டி போட்டு வந்து மண் வீட்டுக்கு இருக்க போறியோ, அது நான் உனக்கு திருத்தி தருவேன்னு சொல்லி இவ்வளோத்தையும் நீ பிடுங்கி போட்டு திருப்பி கல்லெல்லாம் வச்சு கட்டி ஒரு அறை சைடில் ஒரு சின்ன ஒரு கிச்சன் மாதிரி ஒரு துண்டு ஒன்று வரும். அப்புறம் அங்கால ஒரு சின்ன ஒரு கொரோல் மாதிரி ஒரு அளவான ஒரு வீடு ஒன்று ஒரு சின்ன ஒரு பிளானில் கட்ட போகிறோம். அப்போ அதை தான் இனி நாங்கள் வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம் என்னென்ன செய்கிறோம்னு சொல்லி. அப்போ நாங்கள் இன்றைக்கு முதல் கட்டம் வந்து இதுகளை எல்லாத்தையும் கலட்ட போகிறோம். கலட்டைக்குள்ள நான் தனியாக நின்று கலட்ட இயலாது. அப்போ அங்கே தாரகா வந்து தான் தனக்கு இன்றைக்கு வீடியோ எடுக்க போகிறான். அப்போ அவாவையும் வந்து இதுக்குள்ளே கூப்பிட இயலாது. பிள்ளைகளை பார்க்குறதுக்கு அம்மா விட்டுட்டு நானும் அக்காவும் தான் இதை வந்து கலட்ட போகிறோம். இந்த பிள்ளை அப்பா கஷ்டப்பட்டு செஞ்சது, அப்பா வேலையை போட்டது. ஆனால் என்ன செய்யறது, எல்லாம் அப்படித்தான். என்னத்தை கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அது பிறகு திருத்தி அமைக்கணும்னு சொல்லி சொன்னால் அதை சிதைக்கத்தான் வேணும். அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து இதை கலட்ட போகிறோம். அதை வீடியோ பதிவிடுவோம்னு பார்த்தா எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு. இப்போ ஒரு ஆள் தனியாக கலட்டி எடுக்கல தானே. அப்போ அதால் வந்து நாங்கள் இதை கலட்டி கலட்ட போகிறோம். கலட்டி எடுக்கிறத வீடியோவில் பதிவிட மாட்டோம். வந்து நார்மலாக ஒரு சின்ன ஒரு காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களை தொடர்ந்து வரும். வடிவேலு தண்டை மண்டையில் இருக்கிற கொண்டியை மறந்தனார் ஒரு படத்தில் வர்றது, விஜயன்ற ஒரு படத்தில் உள்ளடகு. அது நாங்கள் சின்ன படம் பார்க்குற கூட தானே. இப்போ ஃபோனோடைய இருக்கிற நாடி படம் பார்க்குற கொஞ்சம் குறை. ஃபோனில் ஆனால் சும்மா வீடியோவில் பார்க்குற டிக்டாக்கு போனால் அப்படியே தட்டி கொண்டு போக வேண்டியான். டிக்டாக்கில் வீடியோ சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கிற, ஃபேஸ்புக்கில் சும்மா எதுவும் பார்க்குறது, யூடியூப் இப்போ யூடியூப் நாங்களும் சரி நாடி இப்போ எல்லா சேனல்லையும் ஒருக்கா பார்க்குறது, அவை எப்படி போட்டிருக்கணும், இவை எப்படி போட்டிருக்கணும், இப்படி போட்டால் வீடியோ நல்லா ஓடுமென்று சொல்லி கொஞ்சம் அதுகளை சர்ச் பண்ணி பார்த்து கொண்டு நாடி. இப்போ டிவி என்ற பக்கம் போகாமல் அந்த டிவியுமே வந்து பழுதாகி கன நாளாக போச்சு. நாங்கள் அதை திருத்தாம விட்டுட்டோம். இனியும் திருத்த போகிறது இல்லை. ஏன்டா டித்திக்கின்ற படிப்பு தொடங்கிட்டது. அப்போ நாங்கள் டிவியை போட்டு காட்டி அவற்றை படிப்பு அழிக்க விரும்பக்கூடாது. அப்போ அதே மாதிரி நான் இந்த மீறி ஒரு பாய் ஒன்று அன்றைக்கு நாங்கள் ரொட்டி சுட்ட வீடியோவுக்கு பாய் ஒன்று கொண்டு வந்து, பழைய பாய் தான் பாவிக்கிறையில் சும்மா அடந்த கீழே விரித்து போட்டிருந்தாங்க. அதை கொண்டு வந்து வச்சுட்டு அதை நான் மறந்துட்டேன். நான் வீடியோ எடுத்து கடைசி கட்டத்தில் என்னோட பாய் ஒன்று பின்னுக்கு இருக்கண்டு கண்டது. சரி, அது சும்மா ஒரு பாய் தானே, இப்போ வீட்டில் கிடக்கும் தான் எல்லா பொருட்களும். இப்போ பாயும் ஒரு பொருள் தான். அதை நான் அங்கால வச்சுட்டு உள்ளுக்கு ஒதுக்கி வைக்கணும் மட்டும் மறந்து போயிட்டேன். பாய் ஒன்று தொங்கி கொண்டிருக்கும், அதை எடுத்து வைக்கக்கூட நேரம் இல்லாமல் வீடியோ செய்தன்ற ஒரு குறையாக என்ன நினைக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். நன்றி.